அனைவருக்கும் வணக்கம். STM Tamil sphere channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் இன்று நாம் காணப்போவது அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. குறள் எண் 624. குறட்பா: மடுத்த வாயெல்லாம் பகடு அன்னான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து. ஆசிரியர் உரை: இடையூறுகள் அதிகமாகும் போதெல்லாம் ஓர் ஏற்றத்தில் பெரும் பாரத்தை உதைத்து இழுக்கும் பொதிமாட்டைப் போல் ஊன்றி நிற்கக்கூடிய மன உறுதி உடையவனிடம் வந்த துன்பங்களே துன்பமடையும். என் மனதில் பட்டது, தடங்கள் நிறைந்த கரடு முரடான பாதையில் ஓர் எருது எவ்வாறு விடாமுயற்சியுடன் தன் மேற்பாரத்தை சுமந்து இழுப்பது போன்று மனிதனும் துன்பங்களை பொருட்படுத்தாமல் முயற்சி செய்து வென்றாக வேண்டும். இந்த குறட்பா மன உறுதி, பொறுமை, விடாமுயற்சி ஆகியவை துன்பங்களை தகர்த்தெடுக்க உதவும் என்று எடுத்துரைக்கிறது. இந்த காணொளியை கண்டதற்கு நன்றி. தினம் ஒரு திருக்குறள் பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் STM Tamil sphere சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை தேர்வு செய்யவும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். நன்றி, வணக்கம்.